ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன். மடப்புரம் காளியை பற்றி, வாராகியை பற்றி, மகாபெரியவாளை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அபிராமி அந்தாதி. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் அழகாக பொறுமையாக உட்காந்துட்டு சொல்லுவாள். அதில் 100 ஸ்லோகங்கள் இருக்குது. அதை வந்துட்டு பொறுமையாக சொல்ல முடியாதவாளுக்காக இது ஒரே ஒரு வரி கடைசியில் வரும். அது ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்போல் நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குஸ்மம் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. ஸோ இந்த மாதிரி வரும். அது ஒரு 4 லைன் மட்டும்தான். அதை நம்ம சொன்னாக்க அந்த 100 ஸ்லோகங்கள் சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும். இந்த 100 ஸ்லோகமும் உட்காந்து காலங்கார்த்தாலேயோ இல்லை சாயங்காலமோ சொல்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் நம்ம ஆற்றுல எல்லாம் நானும் எங்கள் அம்மா எல்லாம் அப்படியே காரியம் பண்ணிக்கிட்டே கட கட கடன்னு அப்படியே சம்டைம்ஸ் அப்படியே சொல்லிகிட்டே தான் இருப்போம். பட் அதுவும் இடையில ஃபோன்லாம் வந்துடும். ஏதாவது இதுவாக இருந்துச்சுன்னா திருப்பி டைவர்ட் ஆகும். அதுவும் கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதனால முடிஞ்செல்லாம் தாராளமாக சொல்லுங்க. அப்படி இல்லையே டைவர்ட் ஆகாமல் வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறவா காலங்காத்தால அப்படியே காரியத்தையும் பார்த்துக்கிட்டு நம்ம இதையும் பண்ணிக்கலாம். பட் ஸ்டில் என்னால் அதெல்லாம் முடியாது. ஃபோன் கால்ஸ் நிறையா வரும், நான் பிஸியாக இருப்பேன், அதனால எனக்கு முடியாது அப்படின்னா அவளுக்காக என்னால் சொல்ல முடியலையே 100 ஸ்லோகங்களும் உட்காந்துட்டு நிறைய பேர் வருத்தப்படுவா இல்லையா? ஸோ அவளுக்காக இந்த ஒரு 4 லைனை மட்டும் நீங்கள் சொன்னேன்னாக்க கண்டிப்பான முறையில் அந்த அபிராமி அந்தாதியினுடைய 100 ஸ்லோகங்கள் சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும். அதாவது அபிராமி அந்தாதியுள்ள பதிகங்கள் எல்லாமே ஏதோ மந்திர சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி பெரியவா எல்லாருமே சொல்லிருக்கா. அந்தந்த அந்த ஸ்லோகத்துக்கே தனியாக ஒரு சக்தி ஒன்று இருக்குது. அந்த திருக்கடையூர் கோவிலுக்கு போயிட்டு வந்தவாளுக்கு அடுத்த பிறவியே கிடையாது அப்படின்பா. அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னாக்க, அங்கே வயசானவ வந்துட்டு 60 வயசு 70 வயசெல்லாம் 80 பூர்த்தி ஆகிறது பற்றியெல்லாம் அவள் எல்லாரும் அங்கே போய் 60ஆம் கல்யாணமாக பீமரத சாந்திம்பா, 70ஆம் கல்யாணத்துக்கு 60க்கு சஷ்டியப்த பூர்த்தி அப்படின்பா, 80க்கு சதாபிஷேகம் அப்படின்பா. ஸோ இந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறவ அந்த கோவிலில் போய் பண்ணிட்டு வந்தாக்க அதுக்கப்புறம் நமக்கு மறுபிறவியே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஒரு ஐதீகமே ஒன்று இருக்குது. ஸோ அதனால அந்த கோவிலில் போய் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவா தயவு பண்ணிட்டு போய் பண்ணிக்கோங்க. கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். ஸோ இந்த பதிகங்களை உட்காந்துட்டு நம்மளால் சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லி தயவு பண்ணி யாருமே வருத்தப்பட வேண்டாம். ஸோ இந்த ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லி இந்த 4 லைனை நீங்கள் ரொம்ப அழகாக பொறுமையாக உட்காந்துட்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு, இந்த 4 லைன் சொல்கிறது ரொம்ப பெரிய விஷயமே கிடையாது இல்லையா? ஸோ அதனால இந்த 4 லைனை பொறுமையாக விளக்கேற்றி வச்சுட்டு சாயங்காலமோ இல்லை கார்த்தாலையோ நீங்கள் ஆற்றுல அழகாக உக்காந்துட்டு நீங்கள் சொன்னேன்னாக்கா கண்டிப்பான முறையில் உங்களுடைய ஏதாவது என்னதான் காரியம் நம்ம எண்ணிக்கிட்டு இருக்கோம், குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகணும், உடம்பு முடியலை, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆரோக்கிய குறைபாடு இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆகணும், குழந்தைகள் நல்லா படிக்கணும், எனக்கும் எங்கள் ஆத்துக்காருக்கும் சண்டை வருது, அதனால நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, ஆற்றுல எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, என்ன இந்த கூட்டு ஃபேமிலியாக இருப்பா பார்த்தியாளா, அந்த மாதிரி அதனால நிறையா, இல்லை டியூட்டியில் எனக்கு நான் ஒர்க் பிளேஸில் எனக்கு ரொம்ப நான் சஃபர் பண்ணுறேன், எனக்கு அதனால எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை கடன் நிறையா இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு வாழறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது அப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்கா. ஸோ அந்த மாதிரி தயவு பண்ணி யாருமே வருத்தப்பட வேண்டாம். இந்த ஒரு ஸ்லோகத்தை நீங்கள் சொன்னேன்னாக்கா கண்டிப்பான முறையில், அதுவும் நான் உன் கோவிலுக்கு என்னை சீக்கிரம் அழைச்சிக்கோ நான் வரேன்னு சொல்லி வேண்டிண்டே நீங்கள் சொல்லுங்களேன், கூடிய சீக்கிரம் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாற்றம் கிடைத்து உங்களை அவ கோவிலுக்கு அழைச்சிப்போ.
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்போல் நிறத்தாளை புவி அடங்கக் காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியைத் தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. இதை சொல்லுங்கோ, கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கும்.